ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே வித்தியாசமாக நல்லா சாதம், சப்பாத்தி, தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை தொக்கு. இந்த முட்டை தொக்கு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட முழு பூண்டு, ஒரு பூண்டு வந்துட்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு ஜீரகம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து தக்காளி வதக்கும் போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். தக்காளி வதங்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட இதோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடையே நல்லா மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போய் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. திருகண தேங்காய் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது பார்த்திங்கன்னா மதுரை சைடு தான் இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. குழம்பு வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். முட்டை தொக்கு இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ எப்பயும் வந்துட்டு மசாலா எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாங்க. இதோட பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதோட அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஜாரில் வந்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு இதோடய சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு ஊற்றிக்கலாம். இப்போது இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு நல்லா தொக்கு வந்துட்டு நல்லா கொதிஞ்சு வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சு வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே முட்டையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வரணும். நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். அப்போ தான் முட்டையில் இருக்கிற ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கி வரும் தொக்கில். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்ருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிஞ்சு வரணும். நல்லா அந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்திருக்கு. ஓரளவுக்கு திக்காயும் வந்திருக்கு. இன்னுமே நல்லா திக்காகி வரணும். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் மிளகும் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு இறக்க போகிற டைமில் நம்ம மிளகு ஜீரகம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முட்டை தொக்குக்கு. இப்போ இதோட பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை தொக்கு பார்த்திங்கன்னா மதுரையில் இந்த மாதிரி தான் நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா காரசாரமாக மிளகுலாம் நல்லா தூக்கலாக போட்டு செய்வாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.